வணக்கம். என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் சில ஊடகங்களில் வந்து திரைப்படத்துறையினை பற்றி நான் அவதூறாக பேசினதாக வந்து சில தகவல் வந்திருக்கு. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்பட அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடகத்து சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசாமாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.